எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா லா லே லா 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 லே லா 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 லே லா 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 லா. அப்பாடா. அடாடாடாடாடாடா, ஒரு வீட்லயே இவ்வளவு வச்சிருக்காங்களே. அப்ப ஒவ்வொரு வீடா இறங்கி ஒர்க் பண்ணோம்னா அந்த பிறவி பலன் அந்த பிளாட்லயே முடிச்சலாம்டா சாமி.
Sir, sir, inspector sir.
சூரிய பகவானே, என்ன நல்லா நோட் பண்ணிக்க.
Sir, sir, inspector Parameswaran sir.
இந்த பிளாட்ல என்ன மட்டும் நல்லா காப்பாத்துப்பா.
இவனுக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. Sir, inspector sir.
ஏன் கத்துற?
சார், பாம்பு வச்சிருக்காங்க சார்.
என்னது
ஆமா சார், பாம்பு வச்சுட்டாங்க. சீக்கிரமா ஓடி வாங்க, வேகமா வாங்க, பாம்பு வச்சிருக்காங்க.
பாபா? அடியே சரோஜா, நம்ம அபார்ட்மெண்ட்ல பாபா ஓடி வா.